ஃப்ரெண்ட்ஸ், நான் சொரக்காயில் துண்டு பண்ணி செஞ்சுருக்கேன். ஹல்வா தான், ஆனால் அதிக ஆயில் இல்லாமல் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம். இதில் நம்ம எப்படி செய்கிறோன்னு சிம்பிளாக செய்கிறேன்னு உங்களோட நான் வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள் friends. Thank you friends, thank you farmers. நம்ம எப்படி செய்கிறோன்னு வீடியோவில் பார்த்துடலாம். அதிக ஆயில் இல்லாமல் நான் எல்லோரும் மாதிரி செய்யாமல் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக குயிக்காக 20 மினிட்ஸ் தான் ஆச்சு, நான் செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் சமைச்சு பாருங்கள். Thank you friends, thank you so much. வாங்க, நான் அப்படியே சமைச்சிக்கிட்டே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் வீடியோவை. ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சொரக்காய் அல்வா செய்யறத உங்களோட செஞ்சுக்கிட்டு வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொரக்காய் வந்து பிஞ்சியாக கிடைச்சா வாங்கிக்கலாம், இல்லை கிடைக்கல எங்களுக்கு திட்டமாக தான் இருக்குதுன்னா எல்லாத்துலேயுமே நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தோல் மேல் தோலை சீவி எடுத்துடணும். சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம விதைகள் நீக்கி துண்டு துண்டாக எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் தோல் நீக்கிடுங்க, மேல் தோல் வேண்டாம். விதைகளை நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளை மட்டும் போட்டு எடுத்து ஈஸியாக செய்யுது எப்படின்னு நாம் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு துண்டு போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம துண்டு துண்டுகளாக வெட்டிக்கலாம், சீவ வேணாம். நம்ம இது மாதிரி துண்டு துண்டாக கூட்டுக்கு சமைக்கிற மாதிரி வெட்டிக்கலாம். பெரிய துண்டுகளாக போட்டாலும் பரவாயில்ல. இது மாதிரி வெட்டிக்கிட்டு பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் வச்சுருங்க. நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக நிறைய தண்ணி ஊற்றணும்னு இல்லை, சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி. இது நமக்கு தண்ணி வேகிறது ரெண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தண்ணி எக்ஸஸாக இல்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க. இவ்வளோதான். இதை நம்ம ஏற்றி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சு வேறு எதுவும் சேர்க்க வேணாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற வைக்க போகிறோம். வேகும்போதே நம்ம கொஞ்சம் அடிக்கடி திறந்து பார்த்து கலக்கி விட்டுக்கலாம், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக. இதை இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேக வைக்கிறது கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றவே கூடாது. கொஞ்சமாக ஊற்றினாலே நமக்கு அது போதுமானது தான். சொரக்காயில் இருக்கிற தண்ணியை இப்போ சுண்ட வேகுது. அதிகபட்சம் ஒரு 3 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேக வச்சிட்டோம். இதை நம்ம ஆற வைக்க போகிறோம். ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சியில் அரைக்க போகிறோம்.
இந்த தண்ணி கொஞ்சம் எக்ஸஸ் இருந்ததுன்னா, இந்த அளவுக்கு கூட இருந்தால் கூட ஊற்ற வேணாம். இதை நம்ம அப்படியே அரைக்கிறதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை நிறுத்திடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்து போச்சு. நீங்கள் கையால் நசி கூட பார்க்கலாம் வெந்து போச்சான்னு. நான் நிறுத்திடுறேன். நிறுத்திட்டு ஃபேன் காற்றுல ஆற வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா ஆற வச்சிட்டோம். ஆற வச்ச பிறகு இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை. நம்ம சீவி அதெல்லாம் பண்ண தேவையில்ல. இதை நம்ம செய்கிறதுக்கும் சீக்கிரம் முடிஞ்சிடும். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம அல்வா செய்ய போகிறோம். ஈஸியான ஷார்ட்கட்டு, நம்மளுக்கும் ஒரே டயர்டாக இருக்காது. இது வந்து இதில் வெந்திருக்கிறதுனால நம்ம சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இது எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு கரண்டிக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து நம்ம இதை செய்யலாம். விருப்பம் உள்ளவங்க ஃபுல்லாக நெய்யிலே செய்யலாம். நான் முதல்ல சமையல் எண்ணெயில் செஞ்சுட்டு கடைசியாக இறக்க போகும்போது ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு செய்வேன். அது நல்லா வாசனையாக இருக்கும். ஃபுல் நெய் தேவையில்லைன்றவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நமக்கு இந்த எண்ணெய் வெது வெதுப்பாக இருக்குது. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை, சொரக்காய் பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துடலாம். சிம்பிள் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஒரு சொரக்காய்க்கு நான் ஒரு 150 சர்க்கரை போட போகிறேன். சர்க்கரை உங்களுக்கு 150 கிராம் சர்க்கரை. சர்க்கரை உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா அது நம்ம சாய்ஸ் தான். இது கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். சிம்பிள் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது, அதுக்காக தான். இப்போ கொஞ்சம் ஏற்றிக்கலாம், ஃப்ளேம் ஏற்றிக்கிறேன். இது ரொம்ப ஈஸி மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ், உடனடியாக செஞ்சிடலாம். வீட்டில் ஏதாவது விசேஷம், டக்குன்னு ஒரு கேசரி பதில் இதை நம்ம செஞ்சு பரிமாறலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த சொரக்காயை சீவி போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டுலாம் இருக்க வேணாம். இது மாதிரி செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 150 சர்க்கரை போட்டு செய்ய போகிறோம்.
இது அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன வேலை ஒன்று சைடில் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு நான் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம இந்த பால் பாக்கெட்டு, பவுடர் பாக்கெட்டு விற்கிது, 10 ரூபா தான். இந்த பவுடர் பாக்கெட்டை நம்ம இதில் கலந்துக்கலாம். இதுவும் நமக்கு நான் வந்து இந்த ஒரு சொரக்காய்க்கு 2 பவுடர் பாக்கெட்டு கலக்கிறேன். இதுவும் நம்ம சாய்ஸ் தான். இல்லை இது எங்களுக்கு எளிதில் கிடைக்கல எங்கள் ஏரியாவில் அப்படின்னா நீங்கள் பாலை வந்து காய்ச்சி கலந்துக்கலாம். இது நான் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். கலந்துக்கிட்டால் நமக்கு கெட்டி இல்லாமல் நம்ம அதில் போட்டு கலக்கும்போது கெட்டி இல்லாமல் வரும். அதுக்காக இந்த மாதிரி சர்க்கரை பவுடரில், ஏலக்காய் சர்க்கரை பவுடரில் நான் இந்த பால் பவுடரை கலந்துக்கிறேன். இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நான் ஒரு 150 சர்க்கரையை இதில் சேர்க்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம் ஸ்வீட்டுக்காக. போட்டுக்கிட்டு நான் ஒரு 150 சர்க்கரை இதில் சேர்த்துக்கிறேன். டேரெக்டாக சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டு நம்ம சாய்ஸ் தான். கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேயே நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணினே இருக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம வேலை. கடைசியாக நெய் கலக்கிறோம், அவ்வளோதான். பால் பவுடர் இல்லை கிடைக்கல அப்படின்றவங்க ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி நல்லா திக்காக காய்ச்சிங்க. காய்ச்சி இந்த மாதிரி பால் பவுடர் சேர்க்குற நேரத்தில் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நமக்கு தேவைன்னா நெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் ஆயில் ஊற்றியும் நம்ம பண்ணலாம். ஆயில் அதிகம் வேண்டாம் அப்படின்றவங்க ஆரம்பத்தில் ஊற்றுறதோட நிறுத்திட்டு கடைசியாக இறக்க போகும்போது கொஞ்சம் நெய் ஊற்றி அல்வா பார்த்துக்கு எடுத்துக்கலாம். முந்திரி தனியாக பொரித்து வச்சிங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே மெல்ட் ஆகிட்டே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காயை நம்ம ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி செஞ்சாச்சு.
இந்த ஹல்வா தான், ஆனால் ஆயில் அதிகமாக ஊற்றாமல் நம்ம லிமிட்டடாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னுவாங்க. நம்ம விசேஷ காலங்களில் இதை செய்யலாம். ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கிறதுக்கும் உடனே செஞ்சு காய்கறியில் சொரக்காயில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள்.